எல்லா சிவன் கோயில்களிலும் இடம்பெற்றிருக்கும் சண்டிகேஸ்வரர் முன் கைத்தட்டுவது ஏன் பாவமாக கருதப்படுகிறது தெரியுமா? சோழ நாட்டில் வாழ்ந்து வந்த எச்சதச்சன் மற்றும் பவித்ரை தம்பதிக்கு மகனாக பிறந்தவன் தான் விசாரசர்மன். பசுக்களை மேய்ப்பதே அவனின் வேலை. தினமும் பசுக்களை மேய்க்கும் போது மணலில் சிவலிங்கத்தை வடித்து தியானம் செய்வதை வழக்கமாக கொண்டிருந்தான். அப்போது பசுக்கள் தாமாகவே பாலை சுரந்து சிவலிங்கத்தின் மீது அபிஷேகம் செய்தன. ஒரு நாள் இதை குறித்து எச்சதச்சனிடம் புகார் வந்தது. அங்கு என்ன நடக்கிறது என்பதை அறிய மறுநாள் எச்சதச்சன் தன் மகனை கண்காணிக்க வந்தார்.
பசுக்கள் மணல் லிங்கத்தின் மீது பாலை சுரப்பதைக் கண்டு கோபத்தில் சிவலிங்கத்தை காலால் உதைத்தார். தியானத்தில் இருந்த விசாரசர்மன் கோபத்தில் தன் கையில் உள்ள குச்சியை தன் தந்தையை நோக்கி வீசினான். அது கோடாரியாக மாறி அவன் தந்தையின் கால்களை வெட்டி காயப்படுத்தியது. இந்த நிகழ்வை கண்ட சிவனும் பார்வதியும் விசாரசர்மனின் பக்தியை பாராட்டி எச்சதச்சனின் கால்களை குணமாக்கினார்கள். மேலும் சிவனின் சொத்துக்களை பாதுகாக்கும் சண்டிகேச பதவியை விசாரசர்மனுக்கு வழங்கினார்கள். இதனால் அவரை வணங்கும் போது நம் கைகளை துடைத்து சிவனின் சொத்துக்களை நாங்கள் எதுவும் எடுக்கவில்லை என்று அறிவிக்க வேண்டும். மாறாக கைத்தட்டக்கூடாது.